இட்லி தோசை மாவு நமக்கு வீட்டில் இல்லைனாவே நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்கிறதுங்கிற குழப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த குழப்பம் வரும்போது இந்த மாதிரி உடனடியான மாவு அரைச்சி நம்ம ஸ்பாஞ்சியான தோசை செய்யலாங்க. அதுக்கு அவ்வளோ ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தயிர், ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி போட்டு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாங்க. இந்த டைமில் இந்த தோசைக்கு தேவையான சட்னி செஞ்சுக்கலாம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். கொத்தமல்லி தலையை ஒரு கைப்பிடியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட துருவன தேங்காய் சிறிதளவு சேர்த்துட்டு பச்சை மிளகாய் 2, புளி சிறிதளவு, உப்பு சிறிதளவு சேர்த்துட்டு மூடி போட்டு அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு தாளிப்புக்காக கரண்டி அடுப்பில் வச்சுட்டு சிறிதளவு ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வரமிளகாய் சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அவல் ரவை கலவையை நல்லா ஊறி வந்திருக்கு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு தோசை கல் வச்சுட்டு நல்லா எண்ணெய் தடவிட்டு நல்லா ஸ்பாஞ்சியான தோசையாக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் மொத்தமான தோசையை ஊற்றி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வந்து அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்து பார்த்தோம்னா இந்த தோசை வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, foodie tamizha ஃபாலோ பண்ணுங்க.